போய் கேமரா எடுக்க
சில்ட்ரன்ஸ் பார்க்கு, குழந்தைங்களுக்கு பிடித்த மிருகங்கள்.
ம் ம்.
முட்டை. இவன்லாம் என்னை தச்சின்னு வந்துக்கிறான். அஞ்சாறு கும்பலாக தான் வரும் தெரியும்ல இது. மாட்டினா கண்டோம் சாப்பிட்டு போடுங்க.
வெள்ளை மயில்.
நாய்க்குட்டியை கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுற மாதிரி. போதும் போதும் போதும்.
இல்லை இல்லை, அங்கே மட்டும்தான். வேடந்தாங்கல் கூண்டு பெரிய கூண்டு இருக்குல்ல, அங்கே மட்டும் தான் இறங்க.
அங்கே மட்டும்தான் இறங்குனதா?
மற்ற இடத்துல எங்கேயுமே இறங்கல, அப்படியே ரவுண்ட்ஸ் தான்.
கேன்டீன் அது.
ஆமாம், சின்னது.
இது ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்டட் தானா? புதுசாக கட்டினதானா?
ஆமாம்.
இதில் கூட்டு போவாங்க தல, ராஜ்பவனில் உள்ளே போய் பார்க்கலாம்.
போகலாம்.
அப்போ அப்போது வந்து இந்த பக்கம் இது வரைக்கும் கொண்டு வந்து விடுவாங்க, காட்டு வாயில சுற்றி கட்டுவாங்க.
இல்லை வருவாங்க. இப்போ அங்கே இருக்க ஸ்டாஃப்லாம் வந்து ஒரு பேட்டரி வண்டியில் உள்ள ரவுண்ட்ஸ் இது வரையும் வராங்க.
ம்.
உள்ளே சும்மா வந்து யாராச்சும் வந்துட்டாங்கன்னா பார்க்க.
உள்ள கெஸ்ட் யாருன்னா வந்தாங்கன்னா ரவுண்ட் அடிக்கலாம்.
ஆ கெஸ்ட்டு வந்தோன்னா உள்ளே வந்து பார்த்துட்டு போவாங்க.
ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் போகிறாங்கல்ல, முடிச்ச உடனே ரவுண்ட் அடிக்க கூப்பிட்டு வந்துடுவோம்.
இது வந்து காட்டு பூனை இதுக்குள்ளே இருக்குது.
மான்லாம் ஏன் இது மட்டும் பிளாக்ல இருக்கு?
இருக்குன்ட்டு ஒரு மாமி தண்ணி எடுத்துருவா மாமி.
எங்கடா இது? நானே இப்போ தான் வரேன், எங்கே வச்சுக்கிறானுங்க தெரியல.
இருப்பா இருப்பா, போவாத இரு. எங்க? சூப்பர். ஐயோ, க்ளோஸ் பண்ணிட்டாரு.
செட்டில் டவுன் லைட்டாக தூக்குவோமே.
ஏய் மயில் ஓப்பன். ஃப்ரெஷ்ஷாக
நான் டிக்கெட்லாம் நான் போட மாட்டேனா, நான் சொல்லிட்டேன் அப்போதுலேருந்து அந்த பக்கமே என்ன கூப்பிடாதீங்கன்னு தர்றேன்ல.
என்ன டிவி சார்?
டிடி. என்ன மணி என்ன மணி?
படம் வேற மாதிரி இருக்குது.
சார் ஃபோட்டோகிராஃபர் சார் சாப்பிடுங்க சார்.
அதே மாதிரி மக்கள் அனைவரும் வந்து எல்லா விலங்கையும் பார்த்து செல்கிற அளவுக்கு நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் கியூஆர் கோடு சிஸ்டம்ஸ் கொடுக்கப்பட்டு இப்போது டிக்கெட் வந்து எல்லாருக்கும் வந்து கேஷ்லெஸ் டிக்கெட் அந்த மாதிரி வந்து இப்போது வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
இப்போ இங்கே உள்ள மொத்த சுற்று அளவில் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கா, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் பண்ணியிருக்கா?
இல்லை, சி சில பகுதி வந்து தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் ஏவியரின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இங்கே வந்திருக்கு. அதை தவிர மற்ற இருக்கிற எல்லா விலங்கு என்க்ளோஷரும் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தரம் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தரம் உயர்த்தி கொடுத்துருக்காங்க.
ஸோ இன்னும் பண்ண வேண்டியது என்ன எவ்வளோ இருக்கு?
ஜூவை பொறுத்த வரைக்கும் நிறையா பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஆ
ஆனால் அதை ஒவ்வொரு சிசிடிஆர் நாம்ஸ் படி நம்ம வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு என்க்ளோஷருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து அது நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம செய்யலாம் அந்த மாதிரி.
ஸோ இந்த டெவலப்பில் தண்ணீர் வசதியெல்லாம் ஏதாவது பண்ணியிருக்கு
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து ஆர்ஓ சிஸ்டம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பொதுமக்கள் எல்லா இடத்துலையும் வந்து ஈஸியாக வந்து த ஆர்ஓ யூஸ் பண்ணி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வந்து குடிச்சிக்கலாம்.
மிருகங்களுக்கு?
மிருகங்களுக்கும் இப்போ எல்லாமே இணைக்கப்பட்டுள்ளது. எல்லா என்க்ளோஷருக்குமே வந்து இப்போ தண்ணி வசதி கொடுக்கப்பட்டுள்ளது.
ஸோ சென்ற தடவை வந்து தண்ணி இல்லாமல் தான் நிறைய மிருகங்கள் வாடிட்டு இருந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி
இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே எங்களது கிண்டி நேஷ்னல் பார்க்குன்னு இருக்குது. நாங்கள் போதுமான அளவுக்கு எங்களுக்கு உள்ள தண்ணி வசதி எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்குது இருக்குது.
இருக்கு? இப்போ அங்கங்கே போர் வச்சு அங்கேயே இல்லை ஒரே இடத்துல இருந்து த்ரூவாக போகிற மாதிரி ஓவர் டேங்க் மாதிரி?
இல்லை உள்ள இல்லை உள்ளுக்குள்ளே கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா நிறையா போர்வெல்ஸு உள்ளுக்குள்ளவும் இருக்குது. அதே மாதிரி நமக்கு வேணும்னா நம்ம காரில் கிண்டி ந தேசிய பூங்கால இருந்துமே நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அது அதான் விலங்குகளுக்கு எந்த வகையிலும் குறை வைக்காத அளவுக்கு நமக்கு உள்ள த தேவையான தண்ணியும் இருக்குது உள்ள.
ஸோ கூட்டம் வர நேரத்தில், ரொம்ப நெருக்கடியான நேரத்தில் ஜனங்க சுற்றி பார்க்குற அளவுக்கு எவ்வளோ பேட்டரி கார்ஸ்?
இல்லை, தற்சமயம் ஒன்று தான் இருக்குது. ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏக்கர் தான், ரொம்ப சின்ன இடம்.
ம்
அதனால் இப்போது ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துலேயே மேக்ஸிமம் எல்லா கேஜையும் அவங்க சுற்றி பார்த்துடலாம். அது அது இல்லாமல் இங்கே பொதுவாக வர்ற மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இங்கேயே உக்காந்து ஒரு பாதி நாள் வரைக்கும் இங்கே நேரத்தை செலவழிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருப்பாங்க.
ம் ம்
அதனால் அவங்களுக்கு வந்து பேட்ரி கார் யூஸ் பண்ணி தான் போகணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை.
ம்.
அது கொஞ்சம் ரொம்ப வயசானவங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணி உதவி செய்கிறோம். அதே மாதிரி வீல் சேருமே எல்லா இடத்துலையும் அக்சஸ் பண்ணுற மாதிரி இப்போ கொடுத்துருக்கு. ஏன்னா இப்போ வந்து டிசேபிள் ஃப்ரெண்ட்லி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரேம்பெல்லாம் அமைச்சிட்டு எந்த மூலைக்கு வேணாலும் அவங்க வீல் சேரில் அக்சஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ஸோ பார்வை நேரம் விடுமுறை ஆகும்.
விடுமுறை பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, ஏன்னா உள்ள பார்க் வந்து மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்ருக்கும்.
ம்.
மற்றபடிக்கு எல்லா நாளுமே ஒன்பது மணிலேருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும் உங்கள் செயல்படும்.
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Kalaivendhan Kalaivendhan forest range officer, Guindy national park.
designation.